ஓடி சென்று ஒரு புதருக்குள் ஒளிந்து கொண்டாள் மாவிசக்கி. அப்போது புலையன், தடியர்களே, உங்களால் ஒரு பெண்ணை, அதுவும் கர்ப்பிணியை கூட துரத்தி பிடிக்க இயலவில்லையா? முட்டாள்களே, நீங்கள் எல்லாம் எனக்கு அடியாட்கள் என்று கோபத்தோடு சாடினான். அவள் வெகு தொலைவு சென்றிருக்க வாய்ப்பில்லை, இங்குதான் எங்காவது ஒளிந்து கொண்டிருப்பாள். உடனடியாக அவளை துரத்தி பிடியுங்கள் என்று கட்டளையிட்டான். அடிமை பணியாளர்கள் முழு வீச்சில் காட்டிற்குள் தேடினார்கள். புதரில் ஒளிந்திருந்த மாவிசக்கிக்கு இதயத் துடிப்பு இருமடங்காகியது. மூளை செயலிழந்தது போல ஒரு உணர்வு. இதயத்தில் ரத்தம் சொட்டுவதை உணரும் அளவிற்கு மனதில் ஏனோ ஒரு பெரும் அமைதி. இழுத்து மூச்சு கூட விட முடியாமல் பயந்து நடுங்கி அந்த புதருக்குள்ளேயே அமர்ந்திருந்தாள். அப்போது மரத்திலிருந்த தேரை ஒன்று மாவிசக்கியை நோக்கி நகர்ந்து வந்தது. பயந்த மாவிசக்கி கர்ப்பிணி பெண்களின் மீது தேரை விழுந்தால் குழந்தைக்கு ஆபத்து என்று எண்ணி குழந்தைக்காகவே சற்று தூரம் தள்ளி நிற்கலாம் என்று முடிவெடுத்து லேசாக திரும்பினாள். பாவம், அவள் போதாத நேரம். அவள் கையில் மீதி இருந்த கண்ணாடி வளையல்கள் அசைய அவள் இருக்கும் இடத்தை ஒரு அடிமை பணியாளன் பார்த்து விட்டான். ஓடி வந்து மாவிசக்கியின் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான். அவள் கைகளை இறுக பிடித்து கரகரவென்று இழுத்து வந்தான் புலையனிடம். அண்ணா, நான் உன்னை என் உடன்பிறப்பாக எண்ணுகின்றேன். என் தந்தையிடம் என்னை கொண்டு சேர்ப்பாயே என்றால் என்னையும் என் குழந்தையும் இன்றே அவன் கொன்று விடுவான். தயை கூர்ந்து என்னை விட்டு விடுங்கள் என்று கதறி அழுதாள் மாவிசக்கி. ஆனால் அந்த அடிமை பணியாளனோ மாவிசக்கியின் கதறல்களை கொஞ்சம் கூட காதில் போட்டுக் கொள்ளாமல் அவளை அப்படியே கொண்டு வந்து பெரும்புலையன் வசம் ஒப்படைத்தான். பெரும்புலையனிடம் மாவிசக்கியோ அழுது புலம்பினாள். அப்பா, என்னை விட்டுவிடுங்கள். மாயாவி ஒருவனின் நாச வேலையால் அல்லவா நான் கருவுற்றேன். திருமணத்திற்கு முன்பே தம் மகள் கருவுற்றது தம்முடைய கௌரவத்திற்கு இழுக்கு என்று என்னை ஆணவ கொலை செய்யப் போகின்றீர்களா என்று கதறி துடித்தாள். நான் உலகில் எங்கோ ஒரு மூலை